ஆணும் பெண்ணும் கூடி ஆச்சாரம் செய்திடுங்கோ, தான தர்மம் செய்திடுங்கோ, தழைப்பீர்கள் நீங்கள் மக்கா. ஐயா உண்டு.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா, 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 ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா. ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா, நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்றுக்கு ஒன்று சிறப்பாய் ஐயா, எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் ஐயா, ஐயா, எங்களை யாதொரு நொம்பலமில்லாமல், யாதொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா, ஐயா, உச்சிப்பிடி சிவ சிவா ஹரி குரு சிவ சிவா. ஆதி குரு சிவ சிவா. மூல குரு சிவ சிவா, சிவ சிவா, சிவமண்டலம். அல்லா இல்லல்லா இறை சொல் மயிலல்லா, சிவ சிவா, சிவமண்டலம். ஹரி நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம். நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம். பரலோகம் அளந்த பச்சைமால் நாராயணரே சிவ சிவா சிவமண்டலம். திருவுக்கும் ஜடை குரு சிவ சிவா சிவமண்டலம். செங்கண் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம். சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம். குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
சிவ சிவா சிவமண்டலம்.
சங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம். குரு சிவ சிவா சிவகுரு மண்டலம். மண்டலம் குரு மண்டலமே மாயன் குருமண்டலம். குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குருமண்டலம். சங்கம் நிதி குண்டலமே தரணி குரு குண்டலம். தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம். சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா.
ஏக குருவாக படைத்து அது நிறைந்தவர் சிவ சிவா. படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர். பங்காளர் பாங்காளர் பாரலோகம் அளந்தவர். அளந்தவர் திருமாலே ஆதிகுரு சந்நியாசி. சிவ சிவா சந்நியாசி செந்தில்வேல் வடிவும் அவர். செந்தில்வேல் சந்நியாசி செந்தில்வேல் அவர். வடிவம் புகழ் படைத்தவர் மாய மிகவானவர் சிவ சிவா. கண்களை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர். நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர். எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர்.
எங்கும் நிறைந்தவர்
மண்டலம் புகழ் படைத்த மாயங்குரு சந்நியாசி.
மண்டலம் புகழ் படைத்த மாயங்குரே சன்னியாசி.
நன்னாய் தன்னானாய் தந்தை நன்னாய் தன்னானாய்.
தன்னானாய் தன்னானாய்.
சிவ சிவ நானானோம் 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 நானானோம். சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம். மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் லிங்கம் ஏகாலிங்கம் ஏகலிங்கம் ஹரிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்கலிங்கம் சிகாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அடங்காலிங்கம்.
பூவுலகில் நாங்கள் எல்லாம் நாதாவே உந்தன் முன்னால் பாடி வந்து தொழுது நிற்போம் ஐயாவே.
ஐயாவே எங்கள் ஐயாவே.
நாடெங்கும் செல்வதெல்லாம் ஐயாவே உந்தன் கண்ணால் நாங்கள் அறிய ஏதுமில்லை ஐயாவே.
ஐயாவே எங்கள் ஐயாவே.
உலகமறிய மணலியிலே அதிசய நீ இன்றி நடத்திடவும் கூடுமோ ஐயா? உலகமறிய மணலியிலே அதிசய நிகழ்வை நீ இன்றி நடத்திடவும் கூடுமோ ஐயா? கூரையிலே தொடங்கி வைத்து கோபுரத்தை தந்தருளிய எங்கள் குருநாதா, உன் அருளே உயரமையா. ஐயாவே எங்கள் ஐயாவே, ஐயாவே எங்கள் ஐயாவே. பூவுலகில் நாங்கள் எல்லாம் நாதாவே உந்தன் முன்னால் பாடி வந்து தொழுது நிற்போம் ஐயாவே.
ஐயாவே எங்கள் ஐயாவே.
தலைவாழை இலை போட்டு தர்ம கூடம் தான் அமைத்து திருவிழா அமைத்தவரும் நீர்தானையா. தலைவாழை இலை போட்டு தர்ம கூடம் தான் அமைத்து திருவிழா அமைத்தவரும் நீர்தானையா. அன்னையாய் தந்தையாய் தரணியிலே எல்லாமாய் மணலி நகர் வாழும் எங்கள் குருநாதா. ஐயாவே எங்கள் ஐயாவே, ஐயாவே எங்கள் ஐயாவே. பூவுலகில் நாங்கள் எல்லாம் நாதாவே உந்தன் முன்னால் பாடி வந்து தொழுது நிற்போம் ஐயாவே.
ஐயாவே எங்கள் ஐயாவே.
நாடெங்கும் செல்வதெல்லாம் ஐயாவே உந்தன் கண்ணால் நாங்கள் அறிய ஏதுமில்லை ஐயாவே.
ஐயாவே எங்கள் ஐயாவே.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து. நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து. ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து. ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து. ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுத்து. ஐயா பொறுத்து. ஐயா மாப்பு தரணும். ஐயா பொறுமை தரணும். ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா, நாங்கள் சொன்னதை ஒன்று கேட்டு, சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்றுக்கொன்று சிறப்பாக இருக்கணும். ஐயா, எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்திருக்கணும். ஐயா, எங்களை யாதொரு நொம்பலமில்லாமல், யாதொரு சஞ்சலமில்லாமல் ஐயா வைத்திருக்கணும். ஐயா தரணும்.